லஞ்சம் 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 டேய், நான் ரிட்டையர் ஆயிட்டேன்டா.
இன்னுமா வாங்குறீங்க? அப்ப ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்தீங்களா?
டேய், நான் லஞ்சம் யாரும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்டா. இதோ பாருங்க, நீங்க எவ்வளோ தப்பு பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த தப்பெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. இல்லனா
Anniyan.com வெப்சைட்ல தூக்கிடுவேன். அதான தாத்தா?
ஐயோ, இது அந்த படம் டைலாகா?
தாத்தா, கார்பரேஷனை நம்ம அழிக்கணும்.
கார்பரேஷனை ஏண்டா நம்ம அழிக்கணும்?
கார்பரேஷன் தான் நம்ம நாட்டை அசுத்தப்படுத்துது.
கார்பரேஷன் தான் நம்ம நாட்டையே சுத்தப்படுத்துது.
கார்பரேஷன் ஒரு கெட்ட வார்த்தை நீங்க தானே சொன்னீங்க.
டேய், அது கரப்ஷன்டா. கரப்ஷன் வேற, கார்பரேஷன் வேற. நீலாம் ஆங்கில வழி கல்வியில அப்படி என்னதான்டா படிச்ச?
தாத்தா, லஞ்சம் வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்பு தானே தாத்தா. அதனால பணத்தை ஒழிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, லஞ்சமே இருக்காது. பணம் இருந்தா தானே லஞ்சம் இருக்கும்.
லஞ்சம் கொடுத்து ஏன் வேலையில சேர்க்கிறாங்கன்னு எனக்கு இப்போதான் புரியுது. இந்த மாதிரி தற்குறிக்கெல்லாம் வேலை கிடைக்கணும்னா லஞ்சம் கொடுத்துதான் ஆகணும் போலயே.
தாத்தா, நான் லஞ்சம்லாம் கொடுக்க மாட்டேன் தாத்தா. என்னோட அறிவை யூஸ் பண்ணி தான் நான் வேலை வாங்குவேன்.
அதுக்கு உன் அறிவு முதல்ல வேலை செய்யணுமேடா. தூ.
தாத்தா, Indian தாத்தா எப்படி உடம்ப மெயின்டைன் பண்றாரு, நீங்க ஏன் தாத்தா எப்படி இருக்கீங்க?
அவருக்கு வேலை வேலைக்கு சோறு கிடைக்குதுடா. எனக்கு அப்படியா? ரிட்டையர் ஆன உடனே மரியாதையே கிடைக்கிறது இல்ல. 3 வேளை சாப்பாடு 2 வேளை ஆகி, 2 வேளை சாப்பாடு 1 வேளை ஆகி, வேலையே இல்லாத உனக்கு எதுக்கு வேலை வேலைக்கு சோறுன்னு உங்க அப்பன் கேட்குறான் பாத்தியா? அவனுக்கு முதல்ல கொடுக்கணும்டா நரமணி.
தாத்தா, நீங்க லஞ்சம் வாங்க மாட்டீங்களா தாத்தா?
என் கை ரொம்ப சுத்தோண்டா.
ஓ, லஞ்சம் வாங்கும் போது ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் வாங்குவீங்களா?
அடங்கொய்யால.
தாத்தா, நீங்களும் சுதந்திர போராட்ட வீரரா தாத்தா?
நான் இல்லப்பா, எங்க அப்பா. சுதந்திரத்துக்காக எத்தனையோ பேர் பாடுபட்டாங்க, உயிரையே கொடுத்தாங்க. எங்க அப்பாவும் அதுல ஒருத்தர். அவரும் உயிரையே கொடுத்தாரு. நானும் அவரை மாதிரியே சுதந்திரத்துக்காக என் உயிரையே கொடுக்கணும்னு நினைக்கும் போதுதான் வெள்ளைக்கார பய சுதந்திரத்தை கொடுத்துட்டு போயிட்டான். இருந்தாலும் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து தப்பிச்ச நம்ம நாடு கொள்ளக்காரங்க கையில மாட்டிடக்கூடாதுன்னு உங்க அப்பை மாதிரி விஷக்கிருமிய டெய்லி கிளீன் பண்ணின்னு இருக்கேன்.
ஓஹோ,
ஆஹா,
Indian தாத்தா தான் தாத்தா வேற லெவல். நீங்களும் இருக்கீங்களே. சை, அவர் எப்படி இருக்காரு பாருங்க.
செய்யா. டேய், அப்ப அந்த Indian தாத்தாவையே நீ தத்தெடுத்துக்க. இது வரைக்கும் நான் கொடுத்த பென்ஷன் காசுலாம் கொடுங்கடா, நான் வேற வீடு பார்த்துக்கிறேன்.
தாத்தா, என்ன தாத்தா அப்படிதான் பழகிருக்கோமா நம்ம? அவர் என்ன தாத்தா, நீங்க தான் எனக்கு தாத்தா.
டேய் டேய், உங்க அப்பனை மிஞ்சிடுவடா நீ.
தாத்தா, இந்த லஞ்சத்தை எப்படியாவது ஒழிச்சிருங்க தாத்தா.
பேராண்டி, நீ வேலையில சேரணுங்கிறதுக்காக 10 லட்சம் ரூபா கேட்டியப்பா. நீ லஞ்சம் வேண்டாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்னு எனக்கு தெரியாம போச்சு. நான் இந்த 10 லட்சத்தையும் வாங்கின இடத்துலயே திருப்பி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
தாத்தா இருங்க தாத்தா, இப்ப இந்த காசை கொடுத்து நான் வேலையில சேர்ந்துடுறேன். அதுக்கப்புறம் நீங்களும் நானும் சேர்ந்து லஞ்சத்தை ஒழிப்போம்.
என் காலுக்கு கீழே முளைச்சிட்டு இருந்த களை புடுங்க புடுங்க வளர்ந்துக்கிட்டே இருக்கு பாத்தியா. நீ வேலையில சேர லஞ்சம் வேணும், நீ வேலையில சேர்ந்ததுக்கு அப்புறம் லஞ்சம் வேண்டாமா? உங்க அப்ப ரத்தம் தான்டா உனக்குள்ளேயும் ஓடுது. உனக்கும் ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதா.
அடுத்து வர ஜெனரேஷனுக்கு கரப்ஷனுங்கிறது கெட்ட வார்த்தைன்னு தெரியட்டும்.
தாத்தா, கரப்ஷனுங்கிறது அவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தையா தாத்தா?
ரொம்ப கொடூரமான கெட்ட வார்த்தைடா.
இருங்க, நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
டெஸ்ட் பண்ணி பாக்குறியா?
டேய் தா கரப்ஷனு, டயத்துக்கு கிரவுண்டுக்கு வர மாட்டியாடா? சீக்கிரம் வாடா கரப்ஷன் மவனே.
டேய், என்னடா பண்ற?
தாத்தா, பெரிய கெட்ட வார்த்தைன்னு சொன்னீங்க, ஒரு ரியாக்ஷன் இல்லாம இருக்கா என் ஃப்ரெண்டு.
டேய், அந்த கெட்ட வார்த்தை வேற, இந்த கெட்ட வார்த்தை வேறடா.
ஓஹோ.
உங்க அப்ப உன்னை எந்த நேரத்துல பெக்கிற ப்ராசஸ்ல இறங்குனானே தெரியலையே. டாப் 1 தற்குறியா பறந்து தொலைஞ்சிருக்கியடா. போடா.
தாத்தா, உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் தாத்தா?
18 பேரு.
அப்ப என் அப்பா கூட பிறந்தவங்க உங்களுக்கு எத்தனை பசங்க?
8 பசங்க.
அப்ப ஏன் தாத்தா நான் மட்டும் ஒரே பையனா பிறந்திருக்கேன்?
உங்க அப்பனுக்கு டேலண்ட் பத்தாதுடா.
என்னது?
நம்ம நாட்டோட பாப்புலேஷனை கருதி ஒரே ஒரு பையனா உன்னை பெற்றிருக்கான். இல்லனா உங்க அப்பன் ஐடி ஜாப்லடா 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் office work.
இல்லனா
So home work பண்ண டைம் இருந்திருக்காது.
ஆஹா. தாத்தா தாத்தா, கம் பேக் இந்தியா.
டேய், நான் இந்தியால தானடா இருக்கிறேன். உங்க அப்பன்ட்ட சொல்லி கம் பேக் ஹோம்னு சொல்ல சொல்றா. அப்படின்னா தான் நான் இந்த முதியோர் ஹோம்ல இருந்து தப்பிச்சு வர முடியும்.
தாத்தா, எங்க அப்பா ஏன் உங்களை முதியோர் ஹோம்ல சேர்த்தாரு?
ஒரே ஒரு வார்த்தை தான்டா சொன்னேன்.
அப்படி என்ன வார்த்தை சொன்னீங்க?
லஞ்சம் வாங்காதீங்க, லஞ்சம் வாங்குனா குத்துவேன். அது பையனா இருந்தாலும் சரி, என் பேரனா இருந்தாலும் சரி.
அப்ப நீங்க அங்கேயே இருங்க.
டேய்,
தாத்தா, நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்ல தாத்தா வேலை பாக்குறீங்க?
களை புடுங்குற டிபார்ட்மெண்ட்.
ஓ, வயக்காட்டுல வேலை பாக்குறீங்களா?
இந்த காமெடிக்கு யாரும் சிரிக்காதீங்க. சிரிச்சா குத்துவேன், கண்டிப்பா குத்துவேன்.
தாத்தா, இந்த கொலை கொள்ளை கற்பழிப்பு இதையும் தடுத்து நிறுத்துங்க தாத்தா.
அதெல்லாம் நம்ம கேட்டகரிக்குள்ள வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கரப்ஷன் கஸ்டமர்ஸை டீலிங் பண்றதுக்கு இங்க டைம் சரியா இருக்கு. அதெல்லாம் அடுத்த அவதாரங்கள்ல பார்த்துக்கலாம்.
ஆ.